அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய உரையினுடைய தலைப்பு எது சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால், இது ஒரு தொடர், குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான ஆதாரங்கள் அப்படிங்கிற ஒரு தொடர். குர்ஆன் இறைவேதம் தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய பல ஆதாரங்கள் இந்த குர்ஆன்லேயே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்குது. அதை போக போக என்ன செய்யலாம், ஒவ்வொரு தொடராக நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கு அதில் நம்ம எதை சம்மந்தமாக பேசுகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குர்ஆனுக்கு பலதரப்பு மக்களால் ஒரு விமர்சனம் உண்டு. பொதுவாக குர்ஆனை பற்றி தெரிஞ்ச தெரியாத மக்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரியாத மக்களாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, இது முகமது நபி அல்லது யாரோ ஒருவரால் எழுதப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. முகமது நபி பற்றி தெரிஞ்சவங்களாக இருந்தால் முகமது நபி எழுதி அதை கடவுளுடைய பேரால் சொன்னாருங்க அப்படிம்பாங்க. அது அல்லாமல் இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னா, இது வேறொரு இடத்துல இருந்து முகமது நபி அவர்கள் காப்பி அடித்து சொன்னார், அங்கேருந்து செய்திகளை கலெக்ட் பண்ணி என்ன செஞ்சார், மக்கள் மத்தியில் குர்ஆன் அப்படிங்கிற பேரில் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அப்படியான்னு பார்த்தா அப்படி எதுவுமே கிடையாது. அதுக்கு பல ஆதாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த இது போன்ற தலைப்புகளை மற்ற மக்களும் பேசணும். ஏன்னா இந்த விமர்சனம் வைக்கிறாங்கல்ல வேறு மதத்து மக்கள், அந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்கள் இந்த குர்ஆன் காப்பி அடிக்கப்பட்டது, இந்த குர்ஆன் வேறொரு இடத்துல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்கிறோம் அல்லது விளக்கம் கொடுக்குறோம். குர்ஆன் தான் முக்கியமாக அதுக்கான பதிலை சொல்லுது. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இதுக்கு நாங்கள் மட்டும் கடமைப்பட்டவங்க இல்லை, நீங்களும் இது மாதிரி பேசணும். இதே மாதிரி தலைப்பு போட்டு இந்த வேதம் இறைவனிடமிருந்து தான் வந்தது ஆதாரங்கள் அப்படின்னு நீங்களும் பேசணும். ஆனால் பொது பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்களை தவிர வேதம் உண்மையானது அப்படின்னு பேசக்கூடிய மக்கள் யாருமே கிடையாது. அப்படி யாருமே பேசுறதில்லை, அந்த ஆதாரங்கள் சொல்கிறதே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடி பாருங்க, கிடையவே கிடையாது. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ், குர்ஆன் தனக்குன்னு சில பாயிண்ட்லாம் சொல்லும்ல, இது இதெல்லாம் அப்படின்னு, அந்த மாதிரி அந்த வேதங்களுக்கு அந்த வேதங்களும் சொல்லலை, இவங்களும் சொல்ல முன் வர மாட்டாங்க.
சரி, அதனால் நீங்களும் இது போன்ற தலைப்புகளை பேசணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு கோரிக்கை. இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைபிளில் இருந்தோ அல்லது வேறொரு வேதங்கள்ல இருந்தோ புராண கதைகள்ல இருந்தோ காப்பி அடிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல் தகுதி என்னவா இருக்கணும்? அவருக்கு எழுத தெரியணும், படிக்க தெரியணும். அப்படிதானே? எழுத படிக்க தெரியாத ஒருத்தரால் வேறொரு இடத்துலேருந்து என்ன செய்ய முடியாது, காப்பி பண்ணி ஒரு புத்தகத்தை போட முடியாது. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் யார்? அவர் ஒரு எழுத வாசிக்க தெரியாத ஒருவர். சின்ன வயசுலேருந்தே அவருக்கு எழுத வாசிக்க தெரியாது. அவர் நான் மரணிக்கிற வரைக்கும் அவருக்கு எழுத வாசிக்க தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபியே, இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு வேதத்தையும் ஓதி பார்த்தது கிடையாது, உங்களுடைய கையால் நீங்கள் எதையும் எழுதுனதும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இதை கற்பனையாக நீங்களாக சொல்கிறீங்க அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க அப்படின்றான். அடுத்த ஒரு வசனத்தில் இறைவன் சொல்கிறான், நீங்களோ அதாவது எழுத படிக்க தெரியாத இறை தூதரை மக்கள் பின்பற்றுகிறார்கள் அப்படின்னு ஒரு வசனத்தில் சொல்கிறான். அந்த வசனம் எத்தனாவது அத்தியாயம்னு சொன்னால் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழு. நான் சுருக்கமாக மட்டும் சொல்லிட்டு போகிறேன். இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், இந்த வசனங்களை இறை தூதர் நபிகள் நாயகம் அந்த மக்கள் மத்தியில் தான் ஓதி காட்டுறாரு. அப்போ அந்த மக்களுக்கும் என்ன தெரிஞ்சிருக்கணும்? நபிகள் நாயகம் எழுத வாசிக்க தெரியாத ஒருத்தர்னு சொல்லி பரிச்சயமாக இருக்கணும். இல்லைன்னா இவர் பொய் சொல்கிறாருன்னு தெரிஞ்சிருமே. உண்மையிலே நபிகள் நாயகம் அவர்கள் எழுத வாசிக்க தெரியாதவர். நான் ஏன் இதை அழுத்தமாக சொல்கிறேன்னா, சில விமர்சிக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்களோ, இல்லை அவருக்கு எழுத படிக்க தெரியும், இவங்க சும்மா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த வசனங்களை ஓதி காமிச்சது எந்த சமுதாயத்தில்? அவரோட சின்னதுலேருந்தே அவரை பார்த்து வளர்த்தெடுத்து அவரை எதிர்க்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் தான். இப்போ சொல்கிறாராக இருந்தால் என்ன செஞ்சிருவாங்க, இவர் பொய் சொல்கிறாருங்க, எழுத எழுத வாசிக்க தெரியாது, நம்ம தான் இவ்வளோ காலம் பார்த்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இது ஒரு விஷயம். இதில் குறிப்பாக என்னன்னு சொன்னால், ஹுதைபியா அப்படின்னு ஒரு உடன்படிக்கைன்னு நினைக்கிறேன். எதிரிகளோட ஒரு ஒப்பந்தம் நடக்குது. அந்த ஒப்பந்தத்தில் முஹம்மது ரசூலுல்லா, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுன்னு ஒரு வார்த்தை இடம்பெறுது. அந்த வார்த்தைக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சர்ச்சைப்படுறாங்க. இது ரசூல்லான்னு நாங்கள் ஏற்றுக்கிட்டே எதுக்கு நமக்குள்ள எவ்வளோ பிரச்சனை, நாங்கள் தான் உங்களை தூதராகவே ஏற்றுக்கலையே, நீங்கள் அந்த இடத்துல முகமது பின் அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமதுன்னு மட்டும் போடுங்க அப்படின்றாங்க. முகமது நபி என்ன செய்கிறாங்கன்னா அதை அழிக்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த சம்பவத்தில் வருது எப்படின்னு சொன்னால், அந்த இடத்த எதுன்னு காட்டுங்க, நான் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் அந்த வார்த்தை இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் அதை அழிக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நபிகள் நாயகம் அவர்கள் எழுத தெரியாத ஒரு மனிதராக நடிச்சிருக்க முடியுமா? என்னப்பா இவ்வளோ காலம் படித்து எழுதிக்கிட்டு இருந்தால் இப்போ வந்து எங்கே எழுதுன்னு கேட்குறேன்னு கேட்பாங்களா இல்லையா? இப்போ உறுதியாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. எழுத வாசிக்க தெரியாத ஒருவரால் இப்படிப்பட்ட குர்ஆனை போன்ற ஒரு புத்தகத்தை என்ன செய்ய முடியாது, மக்கள் மத்தியில் கொடுக்க முடியாது. இது ஒரு வாதம். ரெண்டாவது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபியே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வேதம்னாலும் என்னன்னு தெரியாது, உங்களுக்கு ஈமான்னாலும் என்னன்னு தெரியாது. அதாவது இன்றைக்கு நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போயிட்டு பெரும்பாலும் அவங்களுக்கு அந்த வேதத்தோட தொடர்பு இருக்காது. கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதம்னா பெருசாக அவங்களுக்கு எதுவும் தெரியாது, என்ன வேதமா அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு ஒரு வேதம் இருக்குது, அதை பற்றின ஒரு நாலேஜ் இருக்காது. அதுபோல் இறை நம்பிக்கையை சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அதுபோல் ஒரு சமுதாயமாகத்தான் யார் இருந்தாங்க? நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயம் மக்கா மக்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு மலக்குகள்லாம் பெருசாக பரிச்சயம் கிடையாது, வேதங்கள்லாம் பெருசாக தெரியாது, இப்படியான மக்களாகத்தான் இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட விஷயமே தெரியாது, உங்களுக்கும் தெரியாது மக்களுக்கும் தெரியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை ஃபர்ஸ்ட் போதிச்சாங்க, அது சம்பந்தமாகத்தான். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், இது எல்லாமே தில்கமின் தில்கமின் அம்பாயில் கைப், இது எல்லாமே மறைவான விஷயங்களில் உள்ள சரித்திரங்கள். இதெல்லாம் நீங்களோ உங்களுடைய மக்களோ அறிஞ்சது கிடையாது. ஆதம் நபியை பற்றியும் தெரியாது, நூஹ் நபி நோவான்னு சொல்கிறாங்களே அவங்கள பற்றியும் தெரியாது. இப்படியான எந்த இறை தூதர்களை பற்றிய ஞானம் யாருக்கு இல்லை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயத்து மக்களுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. அல்லாஹ் அதை சொல்லியே சொல்கிறேன், உங்களுக்கு முன்னாடி இதை பற்றி தெரியாதே, இப்போ புதுசாக சொல்கிறீங்களே, இந்த ஆதாரம் கூட உங்களுக்கு தேவையில்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மறுப்பு. பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். இதுக்கு முன்னாடி சொன்னது நாற்பத்தி ரெண்டுல ஐம்பத்தி ரெண்டு. அப்போது அந் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் தெரியாது, அந்த சமுதாய மக்களுக்கும் இது பற்றின ஒரு முந்தைய அறிவு கிடையாது. முகமது நபி அவங்க தான் இந்த விஷயங்களை இந்த சரித்திரங்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியில் சொல்கிறாங்க. அப்போது இது எப்படி வந்துச்சு? நபிகள் நாயகம் எழுத படிக்க தெரியாது, இதுக்கு முன்னாடி அந்த செய்தி அந்த மக்கள் மத்தியில் கிடையாது. ஆனால் புதுசாக எப்படி கரெக்டாக சொல்கிறாரு? இதெல்லாம் ஒரு வாதமாக சொல்கிறான் குர்ஆன்ல. மூணாவது, இப்படி சொல்லாமே, சரி அவருக்கு எழுத வாசிக்க தெரியாது, வேற ஒருத்தர் மூலமாக செஞ்சுருக்கலாம் தானே, இப்படி ஒரு வாதத்தை கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். ஆனால் ஆச்சரியத்தை பாருங்கள், எந்த வேதமும் இப்படி வாதிக்காது. குர்ஆனில் இது ஒரு புது கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது, புது குற்றச்சாட்டுலாம் கிடையாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துலேருந்து இந்த குற்றச்சாட்டு உண்டு. அதில் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்கிறான், அவர்கள் சொல்கிறார்கள் இது முன்னோர்களுடைய கட்டுக்கதைகள், காலையிலையும் மாலையிலையும் இவருக்கு யாரோ ஒருத்தர் வந்து சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு உங்கள் மேலே சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு வசனம் இருபத்தஞ்சி அஞ்சு. அடுத்து இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இந்த வசனங்களை எல்லாம் உங்களுக்கு அந்த அதாவது பைபிள் இது போன்ற அந்த மாற்று வேற ஒரு மதத்து சம்பந்தமாக அறிவுள்ள ஒருத்தர், அந்த மதத்தை சார்ந்த ஒருவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு அந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் அப்படி இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அது எப்படிப்பட்ட மறுப்பு அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, அதாவது அந்த பஷருன், அந்த மனிதர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு கற்றுத்தர்றான்னு எந்த மனுஷரை சொல்கிறாங்களோ அவருக்கு ஒழுங்காக அரபி பேச தெரியாது, ஏன்னா அவர் வேறு மொழிக்காரர். ஆனால் குர்ஆன் எப்படிப்பட்டது? வஹாதா லிசானுன் அரபியும் முபீன், இது தெளிவான அரபு நடையில் இருக்குது, இது எப்படி அவரால் சொல்லிக் கொடுக்க முடியும்? அல்லாஹ் பாருங்க, அவங்களுடைய குற்றச்சாட்டை எடுத்து அதுக்கு இப்படி பதில் சொல்கிறான். ஒரு மனிதரை சொல்கிறீங்கல்லப்பா, ஒரு வேறு நாட்டு மனிதரை, வேறு மொழி மனிதரை பற்றி சொல்கிறீங்கல்ல, அவர் தான் சொல்லி கொடுக்குறாருன்னு. அவர் வேற மொழிக்காரர். அஜமியுன், அஜமியுன்னு சொன்னால் அரபி தெரியாதவங்க இல்லை, அரபியில் பெருசாக பரிச்சயம் இல்லாதவங்க. இப்போ வெளிநாட்டால் நம்ம ஊர்லேயே வளர்றாருன்னு வைங்களேன், அவங்களுக்கு முழுசாலாம் தமிழில் பரிச்சயம் இருக்காது. அந்த மாதிரி அரபியை ஒழுங்காக பேச தெரியாத மக்கள் அஜமி. அப்படிப்பட்ட ஒருத்தராக அவர் இருக்கார். ஆனால் ஹாதா லிசானுன் அரபியும் முபீன், குர்ஆன் தெளிவான அரபு நடையில் இருக்குது, இலக்கிய நயத்தோடு இருக்குது, இலக்கண பிழை இல்லாமல் இருக்குது. இதை எப்படி அவர் சொல்லிக் கொடுக்க முடியும்? அல்லாஹ் அந்த வகுப்பை சொல்கிறான். இது வந்து பதினாறாவது அத்தியாயம் நூற்றி மூணாவது வசனத்தில். சரி, இது ஒரு ரெண்டாவது. அடுத்த இதிலே பாருங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாற்பதாவது வயசில் தன்னை இறை தூதராக மக்கள் மத்தியில் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிற ஒருத்தர் திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து எனக்கு இது கடவுள்கிட்ட இருந்து வந்துச்சுப்பா, அல்லாஹ்விடத்துலேருந்து வந்துச்சு இப்படி சொன்னாங்களா? இப்படி சொன்னால் கூட இவர் கொஞ்சம் காலமாக என்ன செஞ்சார், இதுக்கு எங்கேயோ போய் ஒளிஞ்சிருந்து ஏற்பாடு செஞ்சுட்டு வந்து கொடுத்துட்டார் மக்கள் மத்தியில் அப்படின்னு குற்றச்சாட்டை வைக்கலாம். ஆனால் குர்ஆன் எப்படி வந்துச்சு? இருபத்தி மூன்று ஆண்டுகள் சூழலுக்கு ஏற்றாற்போல், காலத்துக்கு ஏற்றாற்போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வசனமாகவோ ஒரு அத்தியாயமாகவோ எப்படி தெரியுமா வரும்? ஐம்பதாவது அத்தியாயத்தில் நடுப்பகுதியில் கொஞ்சம் வரும், அறுபதாவது அத்தியாயத்தில் ஒரு கடைசி பகுதியில் ஒரு துண்டு வரும். இப்படித்தான் வசனங்கள் மாறி மாறி வரும் அந்த சூழலுக்கு ஏற்ப. ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடைசியில் ஒதுங்கு ஒழுங்குபடுத்தி கொடுத்துட்டு போனாங்க, அது வேற விஷயம். ஆனால் அங்கே ஒரு பிட்டாவும் இங்கே ஒரு பிட்டாவும் தான் குர்ஆன் இறங்குச்சு. இப்போ பாருங்கள், இருபத்தி மூன்று ஆண்டுகள் எவ்வளோ எதிர்ப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, எவ்வளோ பேர் இந்த குற்றச்சாட்டை பார்க்கும்போது என்ன விளங்குது? ஏற்கனவே அந்த மக்கள் மத்தியில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னு விளங்குதுல்ல. அப்போது அப்படி வச்ச மக்கள் இதை கண்காணிக்காமல் இருந்திருப்பாங்களா? யூகத்தில் மட்டும் தான் அவங்களால சொல்ல முடிஞ்சுச்சு, யாரோ கற்றுக் கொடுக்குறாருங்க அப்படின்னு. உண்மையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வேற ஒருத்தர் இருந்து கற்றுக்கிட்டு வந்து குர்ஆனாக அதை சொல்லியிருப்பாராக இருந்தால் ஏன் பிடிபடலை? இருபத்தி மூணு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை என்ன வெளிப்படை இல்லாததா? வெள்ளை வெள்ளீர் என்று வெளிப்படையான வாழ்க்கை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை. எல்லாம் இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதருடைய வாழ்க்கை வரலாறு மட்டும்தான் ஒவ்வொன்றும் அவருடைய தாடியில் இத்தனை பழுத்த முடிகள், இத்தனை க இந்த கலர் முடிகள்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக ஒரு வரலாறு ஒரு மனிதனுக்கு இருக்குது. அதுவும் ஆத்தென்டிகேட்டடாக, ஆதாரபூர்வமாக இதை இவர் சொன்னார், இவரிடமிருந்து இவர் சொன்னார், இவரிடமிருந்து இவர் சொன்னார், இவர் இவர் பதிவு செய்தார், இப்படி ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஒரே வரலாறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறு மட்டும்தான். மற்ற எந்த வரலாறு அப்படி கிடையாது. அவ்வளவு துல்லியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்காணிக்கப்பட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாதுகாக்கப்பட்டிருக்காங்க வரலாறு. உண்மையில் அப்படி ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டு வந்து சொல்லியிருப்பாராக இருந்தால் பிடிபட்டிருப்பாங்க இருபத்தி மூணு வருஷம். ஏன் அவ்வளோ எதிர்ப்பு இருந்துச்சே. ஆனால் அப்படி பண்ண முடியலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் இன்னொரு விஷயம் பாருங்க, இவங்க சொல்லலாமே அது எதிரிகள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சரி இருந்துச்சு, சரி கூட இருந்தாங்க மனைவியோ தோழர்களோ ஏற்றுக்கொண்ட மக்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து ஏமாத்திருக்கலாம் அப்படின்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஊது பில்லா ஏமாற்றக்கூடிய ஒருவராக இருந்தால் அவர் தப்பிக்க வேண்டியது முதலாவது எதிரிகள்கிட்ட கிடையாது, தன்னை ஏற்றுக்கொண்ட மக்கள்கிட்ட. ஏன் தெரியுமா? ஏற்றுக்கொண்ட மக்கள் என்னமோ பெருசாக ஆதாயம் அடைஞ்சிடல இந்த உலகத்தில். அவரை ஏற்றுக்கொண்டதுனால, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுனால கஷ்டம்தான் பட்டாங்க, இருந்த சொத்தையெல்லாம் இழந்து தான் போனாங்க, சொந்த ஊரே இழந்து வெளி வெளியூருக்கு போனாங்க, நாடோடிகளாக, அகதிகளாக. தன்னுடைய சொந்த வீடு, வியாபாரம், தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு நிர்கதியாக எங்கே போனாங்க? மதீனாங்கிற ஒரு ஊருக்கு போனாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒரு குடும்பமே, எத்தனை குடும்பங்கள் இறந்து போச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக. என்ன சுகத்தை கண்டுட்டாங்க அவங்க, யோசிச்சு பாருங்க. அவரை ஏற்றுக்கொண்டதனால் உடல், பொருள், வீடு, சொத்து எல்லாத்தையும் இழப்புக்கு தான் ஆளானாங்க. அப்போ கூட்டாக சேர்ந்து ஏமாத்துறதாக இருந்தால் என்னத்துக்கு ஏமாத்திருக்கணும், அதையும் யோசிக்கணுமா இல்லையா? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த மக்களும் நபி அவர்களை கண்காணிக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் அவங்க இப்படி பண்ணலை. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி பார்த்தா அவங்க அந்த மக்கள்கிட்ட தான் நபி அவர்கள் பாதுகாப்பாக இருந்திருக்கணும், தான் ஏமாத்துறங்கிறது தெரியாமல். அப்போ அந்த மக்கள் கூட சொல்லலையே. வெளிப்படையான வாழ்க்கை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை இத்தனைக்கும். அப்போது யாரும் அப்படி ஒரு நபர் வரலாற்றில் இல்லை அப்படிங்கிறது தான் வெளிப்படையான உண்மை. சும்மா யூகத்தில் சொல்லலாம், அப்படி யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்தாருங்க அப்படின்னு. அப்படி சொல்ல முடியாது. இவ்வளோ வெளிப்படையான ஒரு வாழ்க்கை உள்ள மனிதருக்கு காட்ட வேண்டியதுதானே. இருபத்தி மூணு வருஷமா ஏன் பிடிபடலை? இது ஒரு செய்தி. அடுத்தது பாருங்க. சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க? இது சும்மா இந்த வேதத்திலேருந்து எடுக்கப்பட்டது. இப்போ கிறிஸ்தவர்களாக இருந்தால் இது முன்னாடி பைபிளிருந்து அவர் காப்பி அடித்து எழுதினாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க தானே. சரி, ஆயிரத்தி நானூறு வருஷமாச்சே, ஏன் அந்த மாதிரி காப்பி அடித்து உன்னை கொண்டு வர வேண்டியதானே குர்ஆன் மாதிரி? குர்ஆனே சொல்லுதா அது? குர்ஆன் என்ன சொல்லுது? பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லுது, அவர்கள் இப்படி சொல்கிறாங்கல்ல, மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து இதை போன்ற ஒரு குர்ஆனை கொண்டு வர முடியுமாக இருந்தால் அவர்களால் அதை போல் ஒன்று கொண்டு வரவே முடியாது. அல்லாஹ் கொண்டு வாங்கன்னு சொல்கிறான். குற்றம் சாட்டுறீங்களா? கொண்டு வாங்க. நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு உள்ள மக்கள் கைவிட்டுட்டாங்க. இப்போ ஆயிரத்தி நானூறு வருஷமாச்சு, பல புத்தகங்கள் கைக்கு வந்தாச்சு. பைபிள் மட்டுமல்ல, எல்லா புத்தகங்களும் எல்லா மொழிகள்லையும் கிடைக்கிது. குர்ஆனை போல ஒன்று கொண்டு வர வேண்டியது தானே? கொண்டு வர முடியாது. இது ஒரு விஷயம். சிலர் சொல்லலாம், எங்களுக்கு எதுக்கு அது தேவையில்லாத வேலை, நாங்கள் ஏன் குர்ஆனை போல ஒன்று கொண்டு வர முடியும், அதெல்லாம் கொண்டு வரலான்னா கொண்டு வந்துட்டு தானே பேசணும். நான் கிறிஸ்தவர்களை மட்டும் சொல்லலை, பொதுவாக எல்லா மக்களையும். இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் ஒரு பெரிய சவாலா, அதெல்லாம் நான் நினச்சா எழுதிடலாம், நினச்சா எழுத வேண்டியது தானே. ஆயிரத்தி நானூறு வருஷமாக இஸ்லாத்துக்கு எவ்வளோ எதிர்ப்புகள், குர்ஆனை போல ஒன்று கொண்டு வந்துட்டா முடிஞ்சதாச்சே, குர்ஆனுடைய சவாலை வெற்றி பெற்றலாமே. ஆனால் கொண்டு வர முடியாது.
இது ஒரு விஷயம். அடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புத்தகமாலாம் என்ன செய்யலை, டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்து இது கடவுள்கிட்ட வந்துச்சு நான் தான் தூதர் அப்படிலாம் சொல்லலை. ஒவ்வொரு காலத்துலேயும் அப்பப்போ இன்றைக்கி சில வசனங்கள், அடுத்த நாள் சில வசனங்கள், அடுத்த நாள் சில வசனங்கள், இப்படி அந்தந்த சூழலுக்கு ஏற்ப தான். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தமிழ் குர்ஆனை வந்து ஃபோனில் கூட எடுத்து கேட்கிறார்கள் நீங்கள் தமிழில் அடித்து பாருங்களேன், அதுக்கு பல வசனங்கள் வரும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வசனங்களுக்கு மேலே என்ன செய்யும் வரும். அல்லாஹ் குர்ஆனில் சில இடங்களில் வரும் எஸ் அலூனக்க, நபியே உங்களிடம் கேட்கிறார்கள் அப்படின்னு வரும். என்ன தெரியுமா அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் மக்கள் வந்து நபி அவர்களிடத்துல கேட்பாங்க, இதை பற்றி கேட்பாங்க. எஸ் அலூனக்க அனில் மஹீல், நபியே மாதவிடாய் பற்றி உங்களிடத்துல கேட்கிறாங்க, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் வரும். இப்படி ஒவ்வொன்று உயிரை பற்றி உங்களிடத்துல கேட்கிறாங்க, இப்படி பதில் சொல்லுங்க அப்படின்னு வரும். இது ஒரு இடத்துல இருந்து காப்பி அடித்து நபி அவர்கள் சொல்வாராக இருந்தால் எப்படி இது நடக்கும்? அதே இடத்துல அதே ஸ்பாட்டில் எப்படி நடக்கும்? சும்மா பேசுகிறேன்னா என்ன வேணால் பேசலாம், எல்லாரும் பேசலாங்க. இதை பற்றி கேட்டால் ஏதாவது ஒன்று சொல்லலாம். இன்றைக்கி பார்க்குறோம்ல யூடியூப்பில் நிறைய வீடியோ, ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுவார். ஆனால் அவருக்கு அவரே பத்து முரண்பாடு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்க்கலாம். கடவுளை பற்றி பேசுகிற ஒரு வீடியோ அது ஒரு நாள் நான் போட்டு காட்டுன்னு தான் இருக்கேன். கடவுளை கடவுளை பற்றி போதிக்கக்கூடிய சகோதரர் அவர் கொஞ்ச நேரம் பேசுகிறாரு, ஆன்மீக பயிற்சியாளர்னு நினைக்கிறேன். திடீர்னு பேசுகிறாரு, கடவுளுங்கிறது ஒருத்தன் தாங்க, நம்ம தான் எல்லாத்தையும் உருவாக்கிட்டோங்கிறாரு. திடீருங்கிறவன் நீங்கள் தாங்க கடவுள் அப்படிங்கிறாரு. எனக்குள்ளேயும் கடவுள் இருக்கார், உங்களுக்குள்ளேயும் கடவுள் இருக்காருங்கிற. திடீர்னு பார்த்தா கடவுள்னே ஒன்று இல்லைங்க அப்படிங்கிற. எவ்வளோ பெரிய முரண்பாடு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா அவரை நக்கல் அடிக்கணுன்றல, மனுஷன் எப்படி தான் பேசுவான். மனிதன் தன்னுடைய சுய விஷயங்களை பேசினால், சொந்தமாக கட்டி பேசினால் எப்படி பேசுவான்? பத்து முரண்பாடாச்சும் வரும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே, அவ்வளோ இருக்குது. ஆனால் எந்த முரண்பாடுகளும் இல்லையே. குர்ஆன் அது ஒரு இடத்துல சொல்லுதே, முரண்பாடுகளை கண்டிருப்பீங்களே நபி அவர்களாக சொல்லியிருந்தால், அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, அடுத்து பாருங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை ஒட்டி நபி அவர்கள் ஓதி காட்டுவாங்க குர்ஆனை. இது ஒரு முறை வந்து ஒரு கண் பார்வை இல்லாத ஒருத்தர் வந்தார். யார்? அப்துல்லா இப்னு உம்மி மக்தும், நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட நபி தோழர். அவர் வந்து நபி அவர்கிட்ட வராரு. நபி அவர்கள் வேற ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர் நடுவில் வரும்போது நபி அவர்களுக்கு முகம் மாறுச்சு. இவர் நம் பேசுனா எல்லாம் பொதுவாக மனுஷனா அப்படி தான் இருப்பாங்க, டிஸ்டர்பாக இருக்குதுன்னு. அல்லாஹ் அதை கண்டித்து குர்ஆன் வசனத்தை இறக்குறான். ஒரு குருடர் வந்தபோது இவர் கடுகெடுத்தார் அப்படின்னு நபிக்கு எதிராக நபியே அந்த இடத்துல சொல்லுவாங்களா? இந்த இடத்துல குருடர்னு மென்ஷன் பண்ணுறது அவருக்கும் தெரியணும்னு சேர்த்து தானே. ஒருத்தர்னு நபி அவர்கள் சொல்லியிருக்கலாம், பொதுவாக அவரே ஏற்பாடு பண்ணியிருந்தா. ஆனால் அந்த மனிதர் தன்னை எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது அந்தந்த சூழல்களுக்கு ஏற்றாற்போல் குர்ஆன் வசனங்கள் இறங்குச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அடுத்தது இதில் முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, வேற ஒரு இடத்துல இருந்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு சொல்கிற சொல்கிறாருன்னு வைங்களேன், கேள்வி கேட்கும்போது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தொடர்ச்சி அந்த வசனங்களை ஓதி காட்ட முடியாது. ஆனால் நபியவர்கள் செய்வாங்க அதை. அரை மணி நேரத்துக்கு குர்ஆன் வசனங்கள் ஓதி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் இதை உங்களுக்கு இறக்கியிருக்கிறான், அல்லாஹ் இதை சொல்லியிருக்கிறான் அப்படின்னு. திடீர்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு அத்தியாயத்தை ஓதி காட்டுவாங்க. காப்பி அடிச்சு சொல்கிறாரு செய்ய சாத்தியம் கிடையாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை ஏற்றுக்கொள்ளணுன்ற மனசோடு அணுகணும்னு வைங்களேன், இதுல தப்பவே முடியாது. கண்டிப்பாக முகமது நபி செஞ்சிருக்க முடியாது, இறைவன் தான் வந்துருக்கணும். ஏற்றுக்க மாட்டேன்னு நம்ம அணுகணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம். நான் இதை ஏற்றுக்க மாட்டேன், அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் சொல்லிட்டு தான் இருப்போம். அஞ்சாவது விஷயம், கிறிஸ்தவர்கள் சொல்கிறது போல் பைபிள் போன்றவற்றிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா மக்கள் அந்த டிரான்ஸ்லேஷன் வந்து அந்த காலத்தில் வரல, அதனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லாமல் இந்த மாதிரி ஏன் சொல்கிறாங்கன்னா, பைபிளில் இருக்கக்கூடிய சரித்திரங்களை போல் குர்ஆன்லேயும் அந்த சில சரித்திரங்கள் வருது. ஆதாமை பற்றி வருது, ஏவாளை பற்றி வருது, மோசேவை பற்றி வருது. இப்படியான வரலாறுகள் பைபிளில் இருக்கிற மாதிரி குர்ஆன்லேயும் இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, பைபிளில் இருந்து தான் அந்த செய்திகள்லாம் முகமது நபி எடுத்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அவசியம் கிடையாது. ரெண்டு புத்தகத்தில் ஒரே மாதிரி தகவல் இருந்தால் அது காப்பி அடிக்கப்பட்டதாக மட்டும்தான் இருக்கணுமா, அல்லது ரெண்டு புத்தகத்தினுடைய செய்தியும் ஒரே நபரிடத்துலேருந்து வந்திருக்கலாமா? இப்படியும் ஒன்று இருக்குதுல்ல. இப்போ அப்படி பார்க்கும்போது கிறிஸ்தவர்கள் வேதமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியதும் முஹ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்த குர்ஆனும் ஒரே நபரான இறைவனிடத்திலிருந்து வந்தது. அதனால் செய்திகளில் சில ஒற்றுமைகள் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக இன்றைக்குள்ள பைபிளை நம்ம ஏற்றுக்கல. குர்ஆன் என்ன சொல்லுது, கிறிஸ்தவர்கள்ட்ட உள்ள வேதத்தில் அல்லாஹ் இறக்கிய இஞ்சியினுடைய சில விஷயங்கள் இருக்குது தான், ஆனால் அதில் நிறைய மாற்றங்கள் அடைஞ்சிருச்சு அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இதுதான் சரி. அடுத்தது, அப்படி பழைய கால புத்தகங்கள்லேருந்து புராணங்கள்லேருந்து வேறு மத வேதங்கள்லேருந்து எடுத்திருக்க முடியுமாக இருந்தால் அந்த புத்தகங்களை குர்ஆனே என்ன சொல்லுது, இதில் தவறுகள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது, பொய்கள் இருக்குன்னு சொல்லுது தானே. அந்த பொய்களும் சேர்ந்துல வந்திருக்கணும். எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் வேறொரு இடத்துல இருந்து கலெக்ட் பண்ணி செய்தியை கொண்டு வராருன்னா என்ன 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 இருக்கணும்? அங்கே பொய்களும் கலந்து வரணும், தவறுகளும் கலந்து இடம் பெறணும். ஆனால் குர்ஆனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தவறுகள் இடம்பெறாது. மற்ற வேதங்களில் சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு ஒத்த செய்தியாக இருக்கும், ஆனால் அந்த வேதத்தில் தவறானதாக இருக்கும், குர்ஆனில் சரியானதாக இருக்கும். அதை நான் பின்னாடி ஒரு இதில் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுபோக இந்த குற்றச்சாட்டை அரபு பேசக்கூடிய அன்றைய கிறிஸ்தவர்களும் யூதர்களுமே கூட வைக்கல. எங்கள் புத்தகத்திலிருந்து தான் நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க அப்படின்னு வச்சது வேற மக்கள் தான் அந்த குற்றச்சாட்டை. அப்போது அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருக்கிறாங்க, அந்த குர்ஆனை ஓதி காட்டும் போது அந்த செய்தியை பார்க்குறாங்க, இது சரியாகத்தான் இவர் சொல்கிறாரு அப்படின்னு ஏற்று இஸ்லாத்தை கூட ஏற்றுக்கொள்கிறாங்க, மத குருமார்களாக இருந்தவர்கள் உட்பட. அப்போது அவங்களே சொந்தம் கொண்டாடி இருப்பாங்களே, அது அந்த வேதங்களிலிருந்து எடுத்திருந்தால் அது ஒரு விஷயம். அடுத்தது ஆறாவது, குர்ஆன் சரியான தகவல்களை மட்டும்தான் சொல்லுது, அது போக மேலதிகமான சில தகவல்களை சொல்லுது. அந்த மக்களுடைய வேதங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களோடு சேர்த்து அதில் உள்ள தவறை மாற்றி சொல்லுது. உதாரணமாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர் ஆரோன்னு கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க. அவரை பற்றி பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டு போயிடுவாங்களே, வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து திரும்பி வந்து பார்த்தா காளை கன்றை வணங்கிட்டு இருப்பாங்க.
பைபிள் எப்படி சொல்லுதுன்னா, ஆரோன் தான் அதை உருவாக்கி கொடுத்தாருன்னு சொல்லுது. குர்ஆன் அப்படி சொல்லாது. குர்ஆன் அப்படி சொல்லலை, மக்கள் தான் உருவாக்கி அதை வணங்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுது. இப்போ பாருங்க, ஒரு இறை தூதர், படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இறை தூதர் அப்படி ஒரு காளைக்கன்றை உருவாக்கி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஆனால் குர்ஆன் வந்து என்ன சொல்லுது? அவங்களுடைய வரலாறை சரியாக சொல்லுது. ஆக பைபிள்ல இருந்து எடுத்ததாக சொல்லக்கூடிய மக்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, பைபிள் இறை தூதர்களுக்கு சரியான பண்புகளை தான் சொல்லுதா? நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுடைய வேதத்தை எடுத்தீங்கன்னா, நம்ம அதெல்லாம் வெளியே சொல்லலை, இறை தூதர்களுக்கு தகுமான பண்புகளாக சொல்லப்படலை. ஆனால் குர்ஆன் எப்படி சொல்லுது? குல்லுஹும் சாலிஹீன், அவர்கள் எல்லோரும் சிறந்த மக்கள், நல்லவர்கள் அப்படின்னு சொல்லுது. எல்லாருமே சிறந்த மக்கள், இறை தூதர்கள் எல்லாரும். இறை தூதர்கள் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது முஸ்லீமுடைய நம்பிக்கை, குர்ஆனுடைய நம்பிக்கை. அப்போ பாருங்க, குர்ஆன் சரியான முறையில் இறை தூதர்களை அறிமுகப்படுத்துது, மற்ற வேதங்கள் அப்படி அறிமுகப்படுத்தலை அப்படிங்கிறத என்ன செய்கிறோம் நம்ம பார்க்குறோம். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆன் வந்து எந்த ஒரு புதிய கொள்கைகளையும் கொண்டு வரலை. நம்ம பைபிளை வச்சே சொல்கிறதாக இருந்தாலும் கூட பைபிளுடைய கொள்கை என்ன? கிறிஸ்தவர்களே சொல்கிறது இது மூணு கடவுள் கொள்கை, படைச்சவன் படைச்சவன் மூணு திரித்துவமாக இருக்கிறான் அப்படின்ற ஒரு கொள்கையை நம்புகிறாங்க. ஆனால் குர்ஆன் எந்த கொள்கையை சொல்லுது? ஆபிரகாம், நோவா, ஆதம், சாலமோன் இவங்கெல்லாம் எந்த கொள்கையில் இருந்தாங்க, எந்த கொள்கையை பிரச்சாரம் செஞ்சாங்க? படைச்ச ஒரு இறைவனை வணங்கணும்னு அந்த கொள்கையை குர்ஆன் சொல்லுது. இப்போ வேறொரு வேதத்திலிருந்து காப்பிடிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் எந்த கொள்கை சேர்ந்து கலந்து வந்திருக்கும்? அந்த கொள்கை தான் கலந்து வந்திருக்கும். ஆனால் அப்படி என்ன செய்யலை, குர்ஆனில் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது எட்டாவது விஷயம், கடைசியாக, காப்பி அடித்த ஒருத்தரால் சவால் விட்டு பேச முடியாது. குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காப்பி அடித்து சொல்லியிருந்தாங்கன்னா இதில் சவால்லாம் விட முடியாது. நான் கொடுத்துட்டேன், நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, இதை பற்றி சந்தேகம் கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இறைவனத்தில் நீங்கள் சாபத்துக்குள்ளான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த குர்ஆனுடைய வசனங்கள் எப்படி இருக்குது? சவால் விடுது. இந்த குர்ஆனை அவங்க ஆராய்ச்சி சிந்திச்சு ஆராய்ச்சி செய்ய வேணாமா? குர்ஆனை ஆய்ஞ்சு ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க, இது என்ன இருக்குன்னு பாருங்க. குர்ஆன் சொல்லுது அதை. இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து, இறைவன் அல்லாத ஒருவரிடமிருந்து, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட இருந்தோ இல்லை வேற ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதரிடத்திலிருந்தோ வந்திருந்தால் இதில் நிறைய முரண்பாடுகளை பார்த்துருப்பாங்க. குர்ஆன் சவால் விடுது, முரண்பாடு இருக்குதான்னு பாருங்க அப்படின்னு. பொய் சொன்ன ஒரு மனுஷனால் சவால் விட முடியுமா? இப்போ நான் இந்த நோட்ஸ் எடுத்து வந்திருக்கேனே, இதை நிறைய இடங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணி தான் எடுத்து வந்திருக்கேன். இப்போ நான் வந்து சவால் பண்ண விட முடியுமா? இதெல்லாம் நானே வந்து யோசித்த பாயிண்ட் அப்படின்னு ரெண்டு நாள் யோசிச்சா இவன் இங்கேருந்தெல்லாம் எடுத்திருக்கான்னு தெரிஞ்சிடும். அப்படியே இல்லை, சவால் விட்டு பேச முடியுமா? முடியாது என்னால். ஏன்னா நானே சொல்லிடுவேன், இது வேறு வேறு இடத்துல இருந்தால் நான் எடுத்தேன் அப்படின்னு. ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்த குர்ஆன் எப்படி இருக்குது? சவால் விட்டு பேசுது. முடிஞ்சால் அது போல் ஒன்று கொண்டு வாருங்க. அந்த வசனங்களை பாருங்கள். பதினேழு எண்பத்தி எட்டு, பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்தில், குர்ஆனுடைய வசனம், மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேர்ந்தாலும் கூட இது போன்ற ஒன்றை கொண்டு வர முடியாது முழு குர்ஆன். அடுத்தது பதினோராவது அத்தியாயம் பதிமூணாவது வசனம், ஃபஅது பி அஷரி பி அஷரி சூரி மிஸ்லிஹி சூர சுவரி மிஸ்லிஹி. இது போன்ற பத்து அத்தியாயங்கள் குர்ஆனில் இருக்கிறது போல ஒரு பத்து அத்தியாயங்கள் மட்டும் கொண்டு வாங்க பார்க்கலாம். இது காப்பிடிக்கப்பட்டது, இறைவன்றிருந்து வந்தது இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு பத்து அத்தியாயங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. அடுத்து இன்னொரு இடத்துல ஒரே ஒரு அத்தியாயத்தை மட்டுமாச்சும் கொண்டு வாங்கன்னு சொல்லுது. இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம், ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது முப்பத்தி நாலாவது வசனங்களில் சொல்லப்படுது, ஒரே ஒரு வசனத்தையாக கொண்டு வாங்க குர்ஆனை போல அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஆயிரத்தி நானூறு வருஷமாக இந்த சவால் முறியடிக்கப்படவே இல்லை. குர்ஆன் உண்மையான வேதம்ங்கிறது இதுவே போதுமான சாட்சி. ஏன்னா பகிரங்கமான ஒரு சவால் இவ்வளோ எதிர்ப்புகளுக்கு மத்தியில் கொண்டு வரலாம் தானே. இது நான் என்ன சொல்கிறேன்னா, பொய்யாக ஒரு மனிதர் நடித்து வேற ஒரு இடத்துலேருந்து கலெக்ட் பண்ணி காப்பி அடித்தோ அல்லது சொந்தமாக எழுதியோ கொண்டு வந்திருந்தால் சவால் விட்டு பேச முடியாது. அதையும் நம்ம என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் ஒரு முன்னுரையாக நம்மளுடைய தொடருக்காக சொல்லப்பட்ட வாதங்கள் தான். படைச்ச இறைவன் நம் அனைவருக்கும் சரியான புரிதலையும் நேர்வழியும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இறைவனே மிக அறிந்தவன்.